அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ஒரு பரக்கத் வாய்ந்த சூறாவினுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு பதிவை முழுமையாக கேளுங்க. இந்த ஒரு பதிவு கூட உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கலாம், உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கலாம். எனவே இந்த பதிவை முழுமையாக கேளுங்க. இந்த ஒரு சூறாவை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹு தாலாவிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் ஒரு சொந்தமாக வீடு கேட்குறீங்களா? பெரிய அளவு பேங்க்கில் ஒரு பணம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அல்லது நகை இருக்கணுமா? கார் இருக்கணுமா? எந்த சொத்து இருக்கணும்? எப்படிப்பட்ட ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறீங்க? அல்லது நீங்கள் ஒரு ராஜ வாழ்க்கையை வாழணுமா? எதை கேட்டாலும் அல்லாஹாலா அப்படியே கொடுத்து விடுவான். முதல்ல அந்த சூரா என்ன சூரா, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதனுடைய வஜீஃபாக்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த சூரா என்ன அப்படின்னா அதுதான் சூரா முஹம்மது. பரக்கத் வாய்ந்த ஒரு சூரா. ஆனால் இந்த சூறாவினுடைய சிறப்பு நம்மள பலருக்கும் தெரியறது கிடையாது. இந்த சூரா எங்கே இருக்குது அப்படின்னா 26வது ஜுசுவில் இருக்குது. 38 ஆயத்துக்களை கொண்ட ஒரு சூரா. நம்ம எல்லோராலுமே ஓதி முடிக்க முடிகிற அளவுக்கு ஒரு சூறா தான். இந்த ஒரு சூறாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆனால் இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இப்போ அந்த சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இது ரொம்ப பாக்கியம் நிறைந்த ஒரு சூறா. இது நபி அவர்களுடைய பெயரால் இருக்கிறதுனால இதற்கு ஏராளமான சிறப்புகளும் வஜீஃபாக்களும் இருக்குது. இதை தினசரி நம்ம ஒரு முறை ஓதிக்கிட்டோம் அப்படின்னாலே அல்லாஹ்வினுடைய அன்பும் நமது ரசூல்லாவினுடைய அன்பும் நமக்கு உறுதியாக கிடைக்குதாம். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. மேலும் இந்த ஒரு பரக்கத்தின் காரணமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையும் அல்லாஹ் தாலா லேசாக்கிடுறானா. இன்னும் இந்த சூறாவை நான் ஓதுறவங்களுக்கு என்னென்ன சிறப்புகள் அப்படின்னா, உங்களுக்கு நோய்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கிருது, நினைவாற்றல் அதிகப்படுது, இன்னும் மக்கள்கிட்ட ஒரு மதிப்பும் மரியாதையும் அன்பும் உங்களுக்கு கிடைக்குது. இன்னும் இந்த ஒரு சூறாவை தினசரி ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா எதிரிகளுடைய பிரச்சனையே இருக்காது. இன்னும் சோதனைகள், இன்னும் திடீர்னு வரக்கூடிய ஆபத்துக்கள்ல இருந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்குது. இன்னும் துன்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவன் ஓதினால் அவனுடைய துன்பம் காணாமல் போகுமா. அந்த அளவு ஒரு பரக்கத்தான ஒரு சூறாவாக இருக்குது. இன்னும் இந்த சூறாவில் அல்லாஹ் தஆலா நிறைய விஷயங்களை சொல்கிறான். அதில் ஒரே ஒரு ஆயத்தை மட்டும் நம்ம எல்லோருமே இந்த பதிவின் மூலமாக கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படணும். அந்த ஒரு ஆயத்தினுடைய அர்த்தத்தை மட்டும் நீங்கள் கேளுங்க. அல்லாஹ் தஆலா என்ன சொல்ல வர்றான் அப்படிங்கிறது புரியும். ஆனால் எவர்கள் ஈமான் கொண்டு சாலிஹான நல்ல அமல்கள் செய்து முஹம்மது மீது இறக்கி அருளப்பட்ட வேதத்தின் மீது இது அவர்களுடைய இறைவனிடமிருந்து வந்துள்ள உண்மையாக இருக்கிறது என்று நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்களுடைய தீமைகளை அவர்களை விட்டு போக்கி அவர்களுடைய நிலையையும் சீராக்குகிறான். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு வசனம் பாருங்க. இதில் என்ன அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னா, யார் ஈமான் கொண்டு நல்லமல்கள் செஞ்சு நபி முஹம்மதின் மீது இறக்கி அருளப்பட்ட இந்த வேதம் உண்மை அப்படின்னு நினச்சி அவங்க வந்து நம்பிக்கை கொள்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா பாவங்களை மன்னிச்சிட்றான். அவங்களுடைய நிலையையும் சீராக்குகிறானா. எந்த நிலை? இம்மை மறுமை இரண்டினுடைய நிலையையும் அல்லாஹ் தஆலா சீராக்குகிறான். சுபஹானல்லாஹ். இந்த ஒரு சூறாவில் அவ்வளோ ஒரு மகத்துவங்கள் இருக்குது. எனவே இந்த சூறாவை நீங்கள் தினசரி ஒரு முறை ஓதிட்டு வந்தாலே உங்களுடைய பிரச்சனைகள் தூரமாகும், உங்களுடைய கவலைகளே இருக்காது, நீங்கள் நிம்மதியாக ராகத்தாக இருக்கலாம். ஆனால் எனக்கு ஒரு பெரிய ஹாஜத் இருக்குது, நான் அதை அடைந்து கொண்டே ஆகணும், அது ஒரு பெரிய விஷயம், நடக்காத ஒரு விஷயமா இருக்குது. ஒரு திருமணமாக இருக்கட்டும், ஒரு வேலை விஷயமா இருக்கட்டும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், அல்லது வீடு சம்மந்தப்பட்ட அல்லது வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு தேவையாக இருந்தாலும் இந்த சூறாவை நீங்கள் என்ன செய்யுங்க, ஜம்ஜம் தண்ணீரை நீங்கள் உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. 7 முறை ஓதி அந்த ஜம்ஜம் தண்ணியில் ஊதி அதை வந்து நீங்கள் குடிச்சிட்டு, குடித்த அடுத்த நிமிஷம் நீங்கள் அதை கேட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இது அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அப்படியே கபூலாக்குவான். ஏன்னா ஜம்ஜம் தண்ணீரை குடித்த உடனே நம்ம கேட்கக்கூடிய துஆக்கள் நமக்கு கபூல் ஆகுது. அந்த ஜம்ஜம் தண்ணியில் சூரா முஹம்மதை 7 முறை நம்ம ஓதி அதில் ஊதி அதை குடிச்சு கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் மறுக்கவே மாட்டானா. சுபஹானல்லாஹ். இந்த ஒரு அமல் இந்த மாதத்தில் செய்வதற்கு ஒரு பொருத்தமான ஒரு அமல். அதனால் இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதற்கு இன்னும் ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. அதாவது இதை ஓதிட்டு வர்றவங்களுக்கு எதிரிகள் வந்து எந்த தீங்கும் செய்ய முடியாதா. இன்னும் இதை ஓதுறவங்களுக்கு மக்கள் வந்து அன்பு கொள்வாங்களாம், அவங்க மேலே மரியாதையாக இருப்பாங்களாம். யாருடைய அன்பு உங்களுக்கு தேவைப்பட்டாலும் இதை ஓதுங்க. ஏன்னா இந்த சூறாவை ஓதுறவங்களுக்கு அல்லாஹ் ஒரு சிறப்பை கொடுக்குறான். என்ன சிறப்பு அப்படின்னா, அனைத்து படைப்புகளுடைய அன்பும் கிடைக்குதாம். அனைத்து படைப்புகளும் இவங்களுக்கு வந்து துணையாக இருக்குமா, இவங்களுக்கு உதவியாக இருக்குமா. இதுதானே நம்ம எல்லோருமே விரும்புகிறோம். இப்போ சக மனுஷங்களே நமக்கு உதவியாக இருக்கிறது கிடையாது. அப்போது அல்லாஹ் தஆலா படைச்ச படைப்பு அப்படின்னா காற்று, மரம், செடி, கொடி, இன்னும் விலங்குகள், பறவைகள், இது எல்லாமே நமக்கு வந்து வசமாகுது. எல்லாத்துலேருந்துமே நமக்கு உதவி கிடைக்குது அப்படின்னா சுபஹானல்லாஹ். அப்போ நமக்கு எந்த இடத்துலையுமே கஷ்டம் இருக்காது, எதனாலும் நமக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. நமக்கு நடக்கிறது எல்லாமே நலவாக தான் நடக்கும். அனைத்து படைப்புகள் அப்படின்னா எல்லாத்தையும் சேர்த்து தான், மனுஷங்களையும் சேர்த்து தான். அப்போ மனுஷங்களாலும் நமக்கு எந்த தீங்குமே நடக்காது. எனவே நீங்கள் உங்களுடைய ஹாஜத்துக்களை அடைந்து கொள்ளணும்னு நினச்சாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூரா முஹம்மதை 7 முறை ஓதுங்க. அதாவது தினசரி நீங்கள் ஒரு முறை தான் ஓதுறீங்க, 2 முறை தான் ஓதுறீங்க அப்படின்னா ஓதி ஊதி வச்சிருங்க. 7 முறை முடிய விட்டி அந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் குடிச்சிட்டு நீங்கள் உங்களுடைய துவாவை கேளுங்க. இது ஜம்ஜம் தண்ணியில் தான் பண்ணணும். இல்லை ஜம்ஜம் தண்ணி இல்லை அப்படின்னா விட்டுருங்க. நீங்கள் வெறும் இந்த சூறாவை ஒரு இருப்பில் உட்காந்து 7 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. அல்லது உங்களுடைய வாழ்க்கை வந்து மாறணும், நீங்கள் வேறு நிலைமைக்கு போகணும் அப்படின்னா தினமும் ஒரு முறை தவறாது ஓதிட்டு வாங்க. இன்னும் நோய் அதிகமாக இருக்கிறவங்க இந்த சூறாவை 3 முறை ஓதி தண்ணியில் குடிச்சிட்டு வந்தாலே அந்த நோய்கள் நீங்குதான். இன்னும் அழகு அதிகரிக்கணும் அப்படின்னாலும் இந்த சூறாவை ஓதி அதை வந்து தண்ணியில் ஊதி அதை வந்து முகத்தில் வந்து தடவிக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹத்தாலா அழகையும் ஒளியையும் கொடுக்குறானாம். இன்னும் நம்முடைய உள்ளத்திற்கும் நிறைய மாற்றங்களை கொடுக்குறானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க. இது நம்முடைய அகத்தையும் முகத்தையும் நமக்கு சிறப்பாக வச்சுக்கிறது மட்டுமல்லாது நம்முடைய இம்மை மறுமை வாழ்க்கையவே நமக்கு சீராக்கி தருது. மேலும் இந்த ஒரு சூறாவை ஓதுறவங்களுக்கு அல்லாஹ் இன்னும் ஒரு பெரிய ஒரு சிறப்பை வச்சுருக்கான். என்ன அப்படின்னா, நாளை மறுமை நாளில் சொர்க்கத்து நீரை நமக்கு புகட்டுவதற்காக அல்லாஹ் தஆலா காத்து கொண்டிருப்பானாம். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு பாருங்க. சூரா முஹம்மதுக்கு ஏராளமான வஜீஃபாக்களும் ஏராளமான நன்மைகளும் ஏராளமான சிறப்புகளும் இருக்குது. ஆனால் நம்மள பலருக்கும் தெரியறது கிடையாது. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இந்த ஒரு பதிவை கேட்டதுல இருந்தாவது இதுவரை நீங்கள் ஓதியதே இல்லை அப்படின்னாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கே நீங்கள் போயிட்டு ஓதி பாருங்கள். கண்டிப்பாக அதனுடைய நன்மையை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணிடுங்க. அது மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.